தவம் செய்வார் என்றும் தவலோகம் சார்ந்து பவம் செய்து பற்று அறுப்பார்களாக. தவம் செய்த நற்சார்பில் வந்து உதித்து ஞானத்தை நண்ணுதலை கற்றார் சூழ் சொல்லுமாம் கண்டு. அப்படி இந்த வெண்பா என்ன சொல்லுகிறது? தவம் செய்வார், சரியை கிரியை யோகம் என்னும் தவங்களை செய்தவர் என்றும் தவலோகம் சார்ந்து எக்காலத்தும் அத்தவப்பயன்களை அடைதற்குரிய உலகங்களை எய்தி நுகர்வனவற்றை நுகர்ந்து, அவங்கவுங்க எந்த இடத்துக்கு போனாங்களோ அந்த இடத்துக்கேற்ப பயனை நுகர்ந்து பவம் செய்து பற்று அறுப்பார்களாக. மீண்டும் உலகில் வந்து பிறந்து பற்று அறுத்தற் பொருட்டு. இதெல்லாம் நம்ம நெஞ்சுக்குள்ளே பதிந்தாலொழிய விளங்கி கொள்ள முடியாது. இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லைங்கன்ட்டு போயிடுவோம். படித்து படித்து சொன்னாலும் ஏன் ஏற மாட்டேங்குதுன்னா தவம் இல்லை, எனவே ஏற மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை. இந்த கூறில் என்ன சொல்ல போகிறாருன்னு முழுசாக படித்து பாருங்க, அப்போ தான் தெரியும். பாருங்க, மீண்டும் உலகில் வந்து பிறந்து பற்று அறுத்தற் பொருட்டு. அப்போ ஒருத்தர் சரியே கிரியை யோகத்தில் இருக்காங்கன்னா, இறந்துட்டாங்கன்னா அதுக்குரிய உலகத்துக்கு போவாங்க, அதுக்குரிய பயனை பெறுவாங்க, அனுபவிப்பாங்க. அனுபவித்த பிறகு மீண்டும் கீழே வருவாங்கங்கிறாரு. மீண்டும் உலகில் பிறந்து பற்று அறுத்தற் பொருட்டு தவம் செய்த நச்சார்பில் வந்து உதித்து, முன்னை காட்டிலும் இப்போ கிடைச்ச வாய்ப்பு இன்னும் கூடுதலான நல்ல வாய்ப்பு அமையும். எனவே அவ்வாறு தவம் செய்து தோன்றிய நற்குடியில் வந்து பிறந்து ஞானத்தை நண்ணுதலை, ஞானத்தை எளிதில் அடைவார் என்பதனை கற்றார் சூழ் மெய் ஞான நூல்களை கற்றவரின் ஆராய்ச்சியை கண்டு சொல்லும், அறிந்து தெரிவிக்கும். மெய்கண்டாரை பார்த்து கேட்குறாங்க, ஏங்க இது எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க? ஐயா நான் சொல்லலைங்க, எனக்கு முன்னிருந்த பெரியவங்கெல்லாம் அப்படித்தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு உயிர் சரியை கிரியை யோகத்தை செய்தால் அதுக்குரிய சிவலோகமோ சிவ லோகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதோ சிவபெருமானுக்கு போல இருப்பதோ போய் பெறும். இருந்துட்டா அங்கிருந்து திரும்பி வரணும். வந்தால் இந்த பிறப்பில் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா தான் அவனோடு கலக்க முடியும். இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்? சரியையாளரா கிரியையாளரா யோகத்துக்குரியவரா நிற்கிறோமான்னு நீங்கள் பார்க்கணும். நிற்கிறோம், இப்போ நம்ம நிற்கிறோம். அந்த ஞானத்துக்கான தவம் இப்போவே இருந்துச்சுன்னா இந்த பிறவி முடிவதற்குள்ள ஞானத்துக்கான வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிரும். ஒருவேளை அமையலைன்னா சிவலோகத்துக்கு போயிட்டு திரும்பி வருவோன்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
அதனால் நமக்கு யாருக்கு இருக்குது யாருக்கு இல்லைன்னு நமக்கு தெரியாது. மெய்கண்டார் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், அவர் சொன்னதை சொல்கிறேன், மெய்யை கண்டவர் சொன்னதை சொல்லுகிறோம், அவ்வளோதான். இந்த பிறவியில் அதனால் நான் சொல்வது எப்போவுமே அது விளையாட்டு போல் சிலருக்கு தோணலாம். ஆனால் ஆழமாக நான் சமய தீட்சை பெற்றவர்கள் அதுவே போதுன்னு கருதாதீங்க, சிவபூசைக்கு வாங்க. சிவபூசை பண்ணுகிறவர்கள் அதுவே போதுன்னு நினைக்காதீங்க. மந்திரத்தில் ஞானத்துக்குரியதாக இருப்பது மூன்றாவது உபதேசம்தான். அந்த மூன்றாவது உபதேசம் பெறுவது மூன்றாவது தீக்கையில் தான். எனவே நிர்வாண தீக்கை என்கிற தீக்கை நோக்கி வரணும். அதை வாங்கிட்டா நாலாவது நமக்கு பிரச்சனையே இல்லை. நமக்கு வேணும் வேண்டாம் நமக்கு அப்பாற்பட்ட இது போது திருவள்ளுவர் கலப்பதற்கு. நீங்கள் இறைவனோடு கலப்பதற்கு வேண்டியது மந்திர உபதேசம்தான். அதில் நகரம் மகரம் நீங்கி உபதேசத்தை பெறணும். அது இந்த பிறவியிலேயே வாய்க்குமானு முயற்சி பண்ணுங்க. வேண்டி நிற்கணும். அவ்வளோ கால சமயம் வாங்கியிருந்தோமா சிவபூசைக்கு போகணுன்னு நினைப்பு வச்சுக்கோங்க. சிவபூசையில் இருந்தீங்கன்னா சீக்கிரம் நமக்கு அந்த மூணாவது நிலை ஞான நிலை, அதுக்கு பேர் தான் தீக்கைன்னே பேர். ஆழமாக சொன்னீங்கன்னா அந்த ஞான தீக்கையாகிய மூன்றாவது நிலை தீக்கையை பெறணும்னு நினைங்க. இல்லைங்க நம்ம பிறந்த பிறப்புக்கு சமயம் வாங்கினதே போதுங்க, ஐயோ கடவுளே எங்கள் கூட்டத்திலேயே ஒருத்தனும் வாங்கினதில்லை, நான் தான் சமயம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடங்கி இருக்கிறீங்கன்னு அர்த்தம், இன்னும் முற்று பெறாது. எனவே ஞானத்துக்குரியதை இந்த பிறவியிலேயே பெறணும்னு நினைக்கிற நினைப்பு உங்கள் நெஞ்சுக்குள்ளே தீவிரம் அடையணும், விருப்பம் வரணும். நீங்கள் விரும்பினா கொடுக்காம எங்கே போக போகிற? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அதை நோக்கித்தான் நம்ம பயணம். வந்ததே ஞானம் பெற வந்திருக்கிறோம், மறந்துடாதீங்க. நாம் வேற நோக்கத்துக்கெல்லாம் வரல, எப்பாடுபட்டாவது ஞானத்தை பெறணும். வந்த வேலை அது. அதை விட்டு போட்டு சொந்த வேலையை நினச்சிக்கிட்டு கண்ட வேலையை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதெல்லாம் ஒரு இது சொல்லுங்க, இடை இடை பயன் தருகிற வேலைகள் இதெல்லாம் வேண்டியதான். அது உலகத்தின் பார்வைக்கு நாம் ஒரு தொழில் செய்யணும், ஒரு வேலைக்கு போகணும், இதெல்லாம் தேவைதான். எது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு சும்மா உட்காந்துருக்கிறோமே அப்படி இருக்கக்கூடாது, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்குமே. ஆனால் அறிவு எப்படி இருக்கணும்? ஞான தேடலையே இருக்கணும். இதுதான் நம்முடைய சமய அறிஞர் பெருமக்கள் நமக்கு அறுதியிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை சொன்ன அதை விளங்கிக்கிறதுக்கு தவம் இருக்கணும். இல்லைன்னா கேட்கறதுக்கு தவம் இருக்குது, அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. கேட்கிற எல்லாருக்கும் நிற்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல, கேட்குற அளவுக்கு மகிழ்ச்சின்னு நினச்சிக்கலாமே ஒழிய நிற்கிறதுக்கு எந்த இடத்திலும் ஞானம் பெறாமல் ஒரு உயிருக்கு வீடு பேறு கிடையாது. அதைத்தான் சொல்லியிருக்கிறார். எனவே இதை யார் சொன்னால்? பெரியவங்க சொன்னாங்கப்பா, நான் சொல்லிட்டேன்னார். சரி, அப்போ இது ஒவ்வொரு வகையிலும் அமையும். இதெல்லாம் உரை நீங்கள் அப்படியே படித்து பார்க்கணுங்க. இதில் இந்த இப்போ நான் இப்போ படித்த பத்திக்கு அடுத்த பத்திக்கு அடுத்த பத்தி பாருங்கள். சரியை நிறைவு எய்திய பின் நான் படிப்பது 123ஆம் பக்கம் 3வது பத்தி. சரியை நிறைவு எய்திய பின் கிரியையும், கிரியை நிறைவு எய்திய பின் யோகமும் ஒன்றன்பின் ஒன்றாக முற்பிறவிகள் செய்த தவத்தால் ஞானம் கைகூடும் அல்லாமல் இவ்வொரு பிறவியில் செய்த தவத்தால் ஞானம் கூடாது. நான் இப்போ தானுங்க ஆணவ மலத்திலிருந்து வந்து முதல் பிறவிக்கு வந்திருக்கிறேன். இப்போ எனக்கு ஞானம் கிடைக்குமா? கிடைக்காதியா. நீ இன்னும் சுற்றி வர வேண்டிய நிறைய கிடக்குது. எல்லாம் சுற்றி வந்து ஏன் அறியாமல் தவம் செய்து, அப்புறம் அறிந்து தவம் செய்து, இப்படி ரெண்டு வகையான செய்து செத்து செத்து பிறந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாய்க்குமே அன்றி ஒரே நிலையில் வாய்க்காது. இப்போ கண்ணப்பர் முதலானவருக்கு வாய்த்திருக்கிறதே அப்படின்னா அவர்கள் அந்த பிறவிக்கு முன்பே வேண்டிய தவத்தை நிரம்ப செய்து விட்டார்கள். அதை பதிவு செய்து கொடுத்திருப்பவர் சேக்கிழார் பெருமான், மறந்துடக்கூடாது. அதனால தான் சைவ சித்தாந்தம் படிக்காமல் அது கருத்தை உள்வாங்காமல் நீங்கள் பெரிய புராணத்தை நோக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? நாயன்மார்லாம் ஒரே பிறவியில் நாயன்மார் ஆயிட்டாங்கன்னு தோணும். அப்படிலாம் இல்லை. எல்லாருடைய வரலாற்றிலும் அந்த குறிப்புகள் இருக்கும். நீங்கள் அந்த கண் கொண்டு பார்த்தா தான் அது புலப்படும். அது சித்தாந்தத்தை ஏற்காதவங்களுக்கு இந்த உண்மை புரியாது. நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி, வணக்கம். அடுத்த பாட்டுக்கு வருவோம் பாருங்கள். ஒரு அருமையான நான் சொன்ன செய்தி பூரா இங்கே இருக்குது. 24ஆம் பக்கம் பாருங்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் அதெல்லாம் போட்டுக்கிறாங்க. நான் இப்போ சொன்ன செய்தி தான் இருக்குது, படித்து பார்த்துக்குங்க. நீ எடுத்துக்காட்டு வெண்பா, ரெண்டாவது வெண்பா பாருங்கள். இந்த பாட்டும் ரொம்ப முக்கியமான கருத்தை சொல்லுகிறது பாருங்க. பசித்து உண்டு பின்னும் பசிப்பானை ஒக்கும் இசைத்து வருவினையின் இன்பம், இசைத்து வருவினையின் இன்பம் இசைத்த இருவினை ஒப்பில் இறப்பில் தவத்தான் மறுபவனாம் ஞானத்தை வந்து. இந்த பாட்டில் இந்த தவம் என்பதை ரெண்டாக பிரிச்சுட்டார். முதல்ல தவம் வேணும்ட்டார். இந்த பாட்டில் தவத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டார். இறக்கும் தவம், இறப்பில் தவம். இறக்கும் தவம், இறப்பில் தவம், ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா சொல்றார் பாருங்க. உண்மையிலேயே இன்றைய காலத்தில் இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரலை.
அதனால தான் இன்றைக்கி யாரோ சொல்கிறது அல்ல எதை எதையோ சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம அறிவுக்குள்ளே அதுவே போதும்னு நினச்சி நின்றுக்கிறோம். அதை எப்படி பார்க்கணும்? இந்த பாட்டை பாருங்கள், உங்களுக்கு விளங்கி கொள்ள முடியும். பாருங்க. இசைந்து வருவினையின் இன்பம், இசைந்து வருவினையின் இன்பம், அதாவது அறநூல்களில் எடுத்து கூறப்பட்டு வருகின்ற வேள்வி முதலியவற்றால் பெறும் இன்பங்கள் எல்லாம். நீங்கள் பழைய கால நூல் படிச்சிங்கன்னா இன்னென்ன யாகம் பண்ணால் இன்னென்ன புண்ணியம் கிடைக்குன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அசுவமேத யாகம் செய்தால் சக்கரவர்த்தி ஆகலாம், இந்த யாகம் செய்தால் இந்த பயன் பெறும், அந்த யாகம் பண்ணால் அது கிடைக்கும். இப்படி யாகங்கள் பல வகை. ஏன்னா அன்னைக்கு வேத வழக்குப்பட்டு இருப்பதனால இன்னென்னுக்கு இது இன்னும் யாகம் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் வச்சுருந்தாங்க. எதிரிகளை சம்காரம் செய்யணும், அதுக்கு ஒரு யாகம். வேண்டிய இகபர சௌவாக்கியத்தை பெறணும், அதுக்கு ஒரு யாகம். நீங்கள் தலைவர் ஆகணும், அதுக்கு ஒரு யாகம். இப்படியெல்லாம் பட்டியல் போட்டு வச்சிருக்கிறாங்க, இன்றைக்கும் இருக்கிறது. எனவே அது மாதிரியான பயன்களை பெறுவதும் அதுக்கான முயற்சி செய்வதும் அந்த பயிற்சியில் உட்கார்ந்துக்கிட்டு அந்த இன்பத்தை நுகர்வதும் இதெல்லாம் இசைத்து வருவினையின் இன்பம். சரி, இப்போ நீங்கள் ஒரு அறநூலில் இது அறத்திலேயே சொல்லி இருக்குதுங்க. ஆமாம், நீங்கள் நல்லா அறம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த வேள்வி என்பதை முட்டுட்டு வேறு வகையாக நான் சொல்கிறேன். பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறீங்க, ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுக்குறீங்க, அன்னதானம் செய்வீங்க, ஒரு திருமணம்னா வேண்டிய தாலி எடுத்து கொடுப்பதிலிருந்து எல்லாம் செய்து கொடுப்பது. அப்புறம் இன்னும் வேறு வேறு அறம் என்பதில் எத்தனை மருத்துவமனைகள், மருந்துகள் வாங்கி கொடுப்பது, இப்படி நிறைய செயல் இருக்குதுங்க. இதெல்லாமே அறம்னு பேர், இதெல்லாமே புண்ணியம்தான், யாருக்கும் சந்தேகமே வேண்டாம். ஆனால் இதனுடைய பயன் என்ன? நீங்கள் ஊருக்கு ஊர் ஒரு மருத்துவமனை கட்டி கொடுக்குறீங்க, ஒரு புண்ணியம்தான், சந்தேகமே வேண்டாம். சரி, இதனால் பயன் என்ன? உங்களுக்கு இந்திர பதவி கிடைக்கும், அல்லது திருமால் பதவி கிடைக்கும், அல்லது உருத்திர பதவி கிடைக்கலாம். ஏன்? நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினால. நீங்கள் பிரம்மாவாக இருக்கலாம், இந்திரனாக இருக்கலாம். இப்படி அந்தந்த உலகத்தில் போய் நீங்கள் நல்ல புண்ணியம் செய்திருக்கிறீர்கள், அறம் செய்திருக்கிறீங்க. அறத்தின் பயனாக உங்களுக்கு அந்தந்த பதவிகள் தானாக கிடைக்கும். சிவபெருமான் பார்ப்பார், நிறையா பள்ளிக்கூடம் கட்டி எல்லாத்துக்கும் அறிவு கொடுத்துருக்கிறார் ஐயா, இவர் கொண்டு இந்திர பதவியில் உட்கார வைன்னா இந்திரனா போய் உட்கார்ந்து ஒரு 5000 ஆண்டு அல்லது 50,000 ஆண்டுக்கு இந்திரனா உட்காந்து ஆனந்தமாக இந்திரன பதவி அனுபவிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணணும்? திருப்பி இங்கே தான் வரணும்.
மறந்துடாதீங்க, இதை சொல்லி கொடுக்கிற ஆள் இல்லை, சொல்கிற ஆளும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க மக்களுக்கு, இதுபோல் செஞ்சால் பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கல்வெட்டு வைப்பாங்க அப்படின்னால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது மாதிரி புண்ணிய பணியை செய்யலாம், இதுதான் புண்ணியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதுக்குள்ளேயே நிற்கிறாங்க. இந்த வட்டத்தை தாண்டி வர மாட்டேங்கிறான். சொல்லி கொடுக்கறவங்களும் சொல்லி கொடுப்பதில்லை. எனவே அவங்கவுங்க அறிந்த வகையில் நான் கேட்டால் நான் அறம் செய்கிறேன், அறம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. அறம் செய்பவருக்கு என்ன தெளிவு இருக்கணும்னா, இந்த புண்ணியம் பயனை தந்து ஒரு காலத்துக்கு கைவிட்டு விடும். கைவிட்டு விடுன்னு அர்த்தம், இந்திர பதவியை கொடுத்து உங்களுக்கு நீங்கள் செஞ்ச புண்ணியத்துக்கு இதான் சார் புண்ணியம், உங்களுடைய செஞ்ச கொடைக்கு இதான் மேக்சிமம் பெற்ற புண்ணியம், நீங்கள் இந்திரனாக இருப்பது, நீங்கள் பிரம்மாவாக இருப்பதுன்னு கொண்டு சீட்டில் உட்காந்துடலாம். உட்காந்துட்டு அந்த புண்ணியத்தை அனுபவித்த பிறகு, ஐயா ரொம்ப நன்றி, வணக்கம், நீங்கள் புறப்படுறீங்களா? ஏங்க இன்னும் சார் அடுத்த ஆள் வந்துட்டார், நீங்கள் கிளம்பலாம். இவர் வந்தாரா எங்கே வரணும்? மீண்டும் மண்ணுலகத்துக்கு வரணும், மறுபடியும் ஒரு தாயின் கருவுக்குள்ளே வரணும், திருப்பி அவர் புண்ணியம் செய்யணும் ஜீரோவிலிருந்து. இதை மறந்துடாதீங்க. இது நிறைய பேருக்கு தெரியல, விளங்கி கொள்ள மாட்டேங்கிறாங்க. நீங்கள் மீண்டும் தவம் செய்ய தொடங்கும் போது ஜீரோவிலிருந்து தொடங்கணும். நீங்கள் மறுபடியும் இதுபோல் அறச்சாலைகள் பண்ணி புண்ணியம் செய்து இன்னும் அடுத்த இதை விட இந்திர பதவியை விட அடுத்து பிரம்மா பதவி மேலானது, அதுக்கு மேலே இப்படியே செத்து செத்து பிறந்து செத்து செத்து பிறந்து வந்தோம்னா ஒரு காலத்துக்கு சி இது என்னையா இது போய் போய் வந்துட்டுருக்குறோம், இனி போனால் வாராமல் இருக்கிறதுக்கு வழி இருந்தால் சொல்லுங்கய்யா அப்படின்னு ஒரு சலிப்பு ஏற்படும் பாருங்க. அப்பத்தானுங்க நம்ம பெருமான் நோக்கி வருவோம். அப்படின்னா என்ன தெரியுது? நாமெல்லாம் போயிட்டு வந்த ஆட்கள்னு தெரியுது. ஏதோ இந்த லோகத்துக்கே போனதில்லை சார், நான் இன்னும் பார்த்ததே இல்லை நினைக்காதீங்க. நாமெல்லாம் பார்த்து அனுபவிச்சு போய் சீ போப்பா இது நமக்கு வேண்டாமாப்பா, எனவே இந்திய லோகமாக நமக்கு வேண்டாம்ப்பா, நம்ம பெருமான் இருக்கிற உலகம் போதும், இல்லை இங்கேயே ஓட்டை கொடுத்தினா பிச்சை எடுத்து வேணாம் சாப்பிட தயாராக இருக்கிறேன், எனக்கு அந்த உலகெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவ துணிவு எதனால் வந்துச்சு? அது பயன் தந்து ஒரு காலத்துக்கு நின்று போய்விடும், முடிந்துவிடும். இதுதான் இந்த அறப்பணிகளுடைய பயன். சரி, இப்போ இந்த பக்கம் வருவோம். இங்கே சொன்னார் இல்லை பசித்துண்டு, அப்போ இது வந்து இறக்கும் தவம்னு பேர். சரி, இரவாத தவம் எது?
அதுக்கு பேர் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். நான் முன்னையே சொல்லிட்டேன், நீங்கள் சரியை செய்து இறந்து விட்டால் சிவலோகத்தில் இருப்பீங்க. மீண்டும் பிறக்கிற வாய்ப்பு கிடைக்குமானால் சரியைக்கு வரமாட்டீங்க. எங்கே வந்துடுவீங்க? கிரியைக்கு வந்துடுவீங்க. இப்போ முன்ன செஞ்ச தவம் தொடர்ச்சியாகிறது. இப்போ என்ன பயன் கிடைச்சிருச்சு? கிரியைக்கு வந்துட்டோம். இந்த கிரியையில் இருக்கிற நமக்கு அடுத்து என்ன வாய்க்கும்? யோகம் வாய்க்கும். யோகத்திலிருந்து ஞானம். ஆக இது முன்ன செஞ்சோம், மேலே போனோம். சரியின் பயன் சிவலோகத்தில் இருப்பது. புண்ணியத்தை அனுபவிச்சோமா? அனுபவிச்சாச்சு. சரி, மீண்டும் பிறப்புக்கு வரும்போது ஜீரோவில் வந்து தொடங்குச்சா? இல்லை. எங்கே தொடங்குது? சரியையினுடைய முடிவில் தொடங்குகிறது கிரியை. எனவே கிரியையிலிருந்து ஆரம்பிப்போம். அதனால தான் இதுக்கு பேர் இறப்பில் தவம் என்று பெயர். எனவே தவத்தை ரெண்டாக பிரிக்கணும், இறக்கும் தவம், இறப்பில் தவம். எனவே நம்ம எல்லாரும் ஒரு பேராசை தான் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு உள்ளவர். இப்போ நம்ம மேலே, நாம் யார் மேலாவது ஒரு அன்பாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்பாக இருந்தால் நாம் என்ன பண்ணோம்? எப்படியாவது சமய தீட்சையாவது வாங்கி கொடுத்துடணும். ஏன்? இது என்ட்ரன்ஸ் டிக்கெட். உள்ளே வாங்கி உள்ளே அமுச்சுட்டோம் வச்சுங்க, இந்த பிறவியில் அடுத்த பிறவி எப்படியாவது உள்ளே வந்து சேர்ந்துருவாங்க. அதை விட்டு போட்டு அவர் விரும்பினா விரும்பட்டும், விரும்பினா நமக்கு என்ன கிடக்குதுங்க, விடுங்க, நம்ம வேலையை பார்ப்போம். சொல்ல வேண்டியது நமது கடன். நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்ல வேண்டிய நம்மளுடைய பொறுப்பு இருக்குது. அப்பப்போ நேரம் கிடைக்கும்போது, வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் வாங்கிக்கிங்களேன் வாங்கிக்கிங்களேன்னு சொல்லி வச்சோம்னா ஒரு நாள் இந்த நச்சு தாங்க முடியாத வாங்கிக்குவாங்கல்ல. இருப்பா நில்லு, அதானே வாங்கிக்கிற, இரு, பேச நிறுத்து நிறுத்து அப்படின்றவாங்களே ஒரு நாளைக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, இது இறப்பில்லாத தவம் என்பது அவங்களுக்கு தெரியவில்லை. நாம் தெரிஞ்சிருப்பதனால நாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற நிலையில் சொல்லணும். அது நீங்கள் சொன்னால் அந்த கருத்தை வாங்கிக்கிட்டால் தவம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை வர நீ பண்ணுறையில் அதோட நில்லு அப்படின்னா நன்றி வணக்கம், அந்த உயிருக்கு அவ்வளவுதான் தவம், மகிழ்ச்சி. நமக்கு தொல்லை பண்ணால் விட்டாங்களும் நல்லதும் விட்டுற வேண்டியதான் வேலை. அப்புறம் ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு தெரிஞ்சு சொல்லத்தான் ஆகணும், சொல்லிகிட்டே இருப்போம். ஏன் அதாங்க வேண்டான்ட்டாங்களே நாம் ஏங்க சொல்லணும் அப்படின்னா, நல்லதை சொல்வதுக்கு சலிப்பு எதுக்கு? கெடுதல் சொல்லுகிறவனுக்கே செய்கிறவனுக்கே சலிப்பு இல்லாமல் செய்கிறான். நல்ல சொல்ல நமக்கு எதுக்குங்க சலிப்பு? சொல்லிக்கிட்டே இருப்பான். கேட்குறவன் கேட்குறான், கேட்கலாம் போயிட்டு போகிறான், நமக்கு என்ன சொல்வது வேலை, நம்ம வேலை, அவ்வளோதான். நீங்கள் அதை முறை மனசில், ஏன்னா நாம தான் சலிப்படைஞ்சிருவோம். கெடுதல் செய்கிறவன் சலிப்பே இல்லாமல் செய்வான். நன்மை செய்கிற நாம தான் சலிப்படைஞ்சு சலிப்படைச்சி போங்க, எத்தனை தடவைங்க சொல்லுது, அது எங்கே போங்க அப்படி சலிச்சு சலிச்சு விட்டுருவோம். சலிக்கவே கூடாது.
ரொம்ப எளிமையாக இந்த சலிக்கக்கூடாது என்பதற்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ராமகிருஷ்ணருடைய கதையில் சொல்லுவாங்க. ஒரு துறவி படகோட்டியோடு அமர்ந்து கொண்டு கங்கையை கடப்பதற்காக வரார். ஏறி உட்கார்ந்துட்டார். ஏறி உட்காந்துனே அந்த கரையில் பார்த்தா அந்த படகு புறப்புக்கு முன்னாடி ஒரு தேள் ஒன்று தண்ணிக்குள்ளே விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. இந்த துறவி என்ன பண்ணார், அப்படி கையை பிடிச்சி தூக்கி கரையில் போடலாங்கிறக்க அப்படி கையை உள்ளே விட்டார். அது டக்குன்னு கொட்டுச்சு. கையை உதறினார், மறுபடியும் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு. மறுபடியும் எடுக்க போனார், மறுபடியும் கொட்டுச்சு, கையை உதறினார். இப்படியே இவர் எடுப்பதும் அது கொட்டுவதும் எடுப்பதும் கொட்டுவதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. படகோட்டி பார்த்தான், ஏன் சாமி உனக்கு அறிவே இல்லையான்னு கேட்டான். என்னையா ஏன்யா அப்படி கேட்குறேன்னாரு. அந்த துறவிகிட்ட கேட்டோடனே துறவி சொன்னார் பதில், அப்பா அப்படி இல்லை, இதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் நான், அது கொட்டுவது அதனுடைய இயல்பு, தீங்கு செய்கிற அதுவே தன் இயல்பை மாற்றிக்காத போது நன்மை செய்கிற நான் ஏன் என் இயல்பை மாற்றிக்கணும்னு கேட்டாராம். இது கதைதானுங்க, ஆனால் ஆழமான கருத்து என்ன? நன்மை செய்பவனுக்கு சலிப்பு இருக்கக்கூடாது. ஆனால் நன்மை செய்பவர் தான் சலிச்சு போயிடும். இந்த உலகம் பொல்லாத உலகங்க, ஏமாத்துற உலகங்க, எல்லாம் பொய்யா இருக்குதுங்க, எல்லாம் இப்படி நாம தான் சலிச்சு சலிச்சு போய் விட்டுறோம். அப்படிலாம் இல்லை, ஏமாத்துறவன் எங்கேயா இருக்கானா? அப்படி சலிக்கிறானா என்னது? இல்லையே. அப்போ அவனை விட வலிமையான உணர்வு நமக்கு தான் இருக்கணும். நான் நல்லதான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஏன் சாகிற வரைக்கும் செய்வேன். ஏன்? நான் நல்லதான் செய்கிறேன், நான் யாருக்கு தீங்கு செய்யலை, நான் ஏன் சலிக்கணும்? இந்த உறுதிப்பாடு நமக்கு வரமாட்டேங்குது இல்லை. ஏன்? அந்த அந்த நன்மை செய்வது நமக்கு உறுதி இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் நன்மை செய்வதில் உறுதியாக இருந்தால் நீங்கள் ஏன் சலிப்படைகிறீங்க? சிவபெருமான நெஞ்சுக்குள்ளே வச்சுருக்கிறோம், நமக்கு எதுக்கு சலிப்பு வருது? சலிப்பறியா தன்மையன் அல்லவா? அவரை நெஞ்சுக்குள்ளே வச்சு நாம் சலிக்கலாமா என்ன? ஒருபோதும் சலிக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த ஞான நூல்களுடைய கருத்துக்கள் உங்கள் நெஞ்சுக்குள்ளே நின்னாதான் சலிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா சலிச்சு தான் போயிடும். நான் 10 தடவை சொன்னனுங்க, 5 தடவை சொன்னனுங்க, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சொல்வது எனது கடன், கேட்பதும் கேட்பாதும் உங்கள் கடன். கேட்டால் பயன் பெற போகிறீங்க, கேட்கலன்னா பயன் இல்லாமல் போகிற. அது உங்கள் பாடு இல்லை, எம்பாடு இல்லையே. அது எம்பாடு சொல்வது. நீங்கள் கேட்கலாம், கேட்காம போகலாம், அது உங்கள் பாடு. அது நான் ஏன் அதை பற்றி நான் சிந்திக்கணும்? நல்லது சொல்லணும், இவ்வளோதான் நமக்கு செய். அதாங்க சொன்னார். எனவே இருவினையினால் வருகிற இன்பங்கள் சொர்க்கம் முதலான புண்ணியத்தை தந்து ஒரு பிறவியில் அது ஜீரோவுக்கு போய் விட்டுடும். ஆனால் சரியை என்கிற தவம் இருக்கிறதே, இது அடுத்தடுத்த பயனை தருவதனால இதற்கு இறப்பில் தவம் என்று பெயர்.
நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு இருக்கலாம், புரியாமலும் இருக்கலாம். ஏன் எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு வேளை புரியாதவங்க யாராவது இருந்தால் ரொம்ப எளிமையாக ஒன்று சொன்ன வச்சுங்களேன். நம்ம ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய போஸ்டிங், நீங்கள் தான் அந்த நிறுவனத்தினுடைய மேலாளர், அப்படி உங்களுக்கு மேலே எம்டி இருக்கிறார், நீங்கள் தான் வச்சது சட்டம் அந்த நிறுவனத்துக்கு. அவ்வளோ ஒரு போஸ்டிங்கு, உங்களுக்கு சொந்த வீடு, ஒரு காரு எல்லாம் கொடுத்துருக்கு நிறுவனம். அருமையான வாழ்க்கை, ராஜா வாழ்க்கை வாழ்கிறீங்க. எவ்வளோ வரைக்கும்? உங்களுடைய அறிவை அந்த நிறுவனம் பயன்படுத்துகிற வரைக்கும். 60, 65, 70 வயசு ஆச்சு, கொஞ்சம் அப்படியே அறிவு தள்ளாடுது. அப்போ என்ன நிறுவனம் என்ன பண்ணும்? ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளோ காலம் எங்கள் நிறுவனத்துக்காக நீங்கள் பணியாற்றினீர்கள் அப்படின்னு ஒரு சென்டாப் பார்ட்டி வச்சு மாலையெல்லாம் போட்டு சால்வையெல்லாம் போட்டு முடிஞ்சால் அந்த காரை நீங்களே வச்சுக்கின்னு கொடுக்கும். இல்லைன்னா சார் நீங்கள் நிறுவனத்தில் பணியாற்றுறதுனால தான் அந்த கார் கொடுத்தோம், இந்த வீடு அதனால தான் கொடுத்தோம், போயிட்டு வரீங்களா அப்படின்னு கொண்டு அமுச்சு விட்டு வந்துடுவாங்க. நீங்கள் அப்புறம் வீடு நீங்கள் சொந்தமாக பார்த்து போய் வாடகைக்கு இருப்பீங்களோ, இல்லை சம்பாரிச்சு காசில் வீடு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அங்கே போய் இருந்துக்கலாம். நிறுவனம் அவ்வளோதான் பண்ணும். இதுவே அரசு பணியில் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு 60 ஆண்டு வரைக்கும் நீங்கள் பணியாற்றுகிறீங்க, ரிட்டையர்மெண்ட் வந்துச்சு, சென்டாப் பார்ட்டி எங்கேயும் உண்டு. அந்த அளவுக்கு கிரைண்டாக இல்லைனாலும் சிம்பிளாக ஒரு பார்ட்டி ஒன்று, ஒரு பியூனாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மேனேஜர் அளவுக்குலாம் வேண்டாம், பியூனாக இருந்தோம், சென்டாப் பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போனால் என்ன ஆகும்? மாதம் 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 என்ன வந்துட்டுருக்கும்? ஓய்வூதியம் வந்துட்டுருக்கும். ஏன் தனியார் பணியில் மேனேஜராக இருந்தார் அவருக்கு ஊதியம் வரல, இவர் பியூனால இருந்தார் இவருக்கு ஊதியம். ஆமாம், அதுதான் அரசு பணி. அப்போ அரசு பணியில் ஓய்வு பெற்றவனுக்கு ஓய்வுக்கு பிறகு ஒரு ஊதியம் இருக்கிறது. அந்த ஊதியம் எப்படி தெரியுங்களா? அவர் இருக்க வரைக்கும் 100%, அவர் இறந்துட்டாரா மனைவிக்கு 50%. அரசாங்க சட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி நாம் சரியை கிரியை யோகமெல்லாம் அரசாங்க ஊழியர் போல, இது வேலையை விட்டு நின்ன பிறகும் பயன் தரும். ஆனால் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவனா இந்திர பதவி போல இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கலாம். கிளம்பி போகும்போது ஜீரோ தாப்பா நீ போப்பான்னு அமுச்சு கொடுத்துருவாங்க. எது வேணும் நீங்கள் தான் முடிவு. நீங்கள் அரசாங்க பணியாளர் இருக்க விரும்புகிறீர்களா இல்லை இந்திர பதவியில் இருக்க விரும்புகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவர் சாமி ஒன்றும் கட்டாயப்படுத்தி யாரையும் போஸ்டிங்கெல்லாம் கொடுத்து கொடுக்க மாட்டார். நீங்கள் விரும்புனா தம்பி இங்கே வா, வேண்டாம் அங்கே போயிட்டு வாப்பான்ட்டுருவார். நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். முடிவு உங்கள் கையில் இருக்கிறது. எனவே சொர்க்கம் முதலான இன்பங்கள் இறக்கும் தவம், சரியை கிரியை யோகம் முதலான தவங்கள் இறப்பில் தவம்.
இதையெல்லாம் நம்ம மக்களுக்கு போகாமல் யாரோ திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் சொல்லுகிற பேச்சை கேட்டுட்டு பள்ளிக்கூடம் கட்டுங்க, ஆஸ்பத்திரி கட்டுங்க, ஏன் அந்த புண்ணியத்தை பண்ணுங்க, கோயிலுக்கு ஏங்க பண்ணுறீங்க? பாவம் நம்ம அரசர்களுக்கெல்லாம் அறிவு இல்லாமல் கோயில் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க அறிவு ஜீவிகள் வந்து நின்று அப்படியே இவங்க சொன்ன உடனே அப்படியே மயங்கி போய் எல்லாம் பொது சேவைக்கு போயிட்டாங்க. சொல்கிற ஆள் நீ எத்தனை ஹாஸ்பிட்டலையே கட்டிக்கன்னு யாராவது திருப்பி கேட்டோமா? நீ எத்தனை கோடி சம்பாதிச்சிருப்ப இந்த திரைப்படத்துறையில், நீ கட்டின ஹாஸ்பிட்டல் காட்டு, நீ பிறந்த ஊருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்து போய் கேட்டோமா நாம? நீ பிறந்த ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து யாராவது கேட்டாங்களா? ஒருத்தனும் கேட்கல. சாமிக்கு பண்ணால் மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் எதுக்கு ஆடம்பரம் பண்ணுறீங்க, சாமிக்கு ஏன் இத்தனை பண்ணுறீங்க? ஏன்னா அவங்களுடைய அறிவு நம் சமயத்தை பற்றிய ஏதாவது ஒன்றை சொல்லி சொல்லி நம்மளை மறக்கடிக்க செய்வதற்கு என்ன உண்டோ அதை அவங்க செய்துகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ஆளுகளும் அதை கேட்டு கேட்டு மயங்கி மயங்கி நிற்கிறதா தான் நிற்கிற மொழிய யாராவது ஒரு ஆள் திருப்பி கேள்வி கேட்டு, ஐயா நீங்கள் சொல்கிற கருத்து ரொம்ப அருமையான கருத்து, நீங்கள் கட்டிய கல்லூரி எத்தனை, தொடக்கப்பள்ளி எத்தனை, எத்தனை மருத்துவமனை கட்டி கொடுத்தீர்கள் என்று ஒரு பட்டியல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கள் பத்திரிகையில் எல்லாத்துக்கும் கொண்டு சேர்த்திருவோம் ஒரு ஆள் கேட்டாங்களா? கேட்கலையே. அப்படியே போகிற போக்கில் விட்டுட்டு சொல்லி கொடுத்து போகிறதானே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் செய்யணும் சொல்லணும், நான் ஒன்றுமே செய்யலை, என்னத்தை சொல்லிட்டு உட்காந்துருக்கிறோமே, இதாங்க நிலைமை. எனவே இது நாம் மனதில் வைக்கணும். ஏன்னா நாம் அறம் செய்யக்கூடாது, நீங்கள் அன்னதானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, மறந்துடாதீங்க. அன்னதானம் செய்யுங்க, ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட அளவு செய்யுங்க. ஆனால் அதை விட கடந்தது இறைவனுக்கு செய்வது. ஏன்? அது இறப்பில் தவம். இங்கே மக்களுக்கு செய்வது இறக்கும் தவம், இறைவனுக்கு செய்வது இறப்பில் தவம். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது, ரெண்டும் ஒன்றல்ல. எனவே இது பதி புண்ணியம், அது பசு புண்ணியம். பசு புண்ணியம் செய்யக்கூடாது என்பதல்ல, அது குறைந்த அளவு செய்யுங்க, அது ஒரு செய்து கொண்டு வர தப்பு இல்லை. ஆனால் அதை விட மேலான இன்பம் சிவபெருமானுக்கும் செய்கிற இன்பமே பணியே உயர்ந்தது என்பதை இந்த பாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எவ்வளவு உங்களால் உணர முடியுமோ வாங்கி கொள்ளுங்க. அதாவது நம்ம தவம் செய்தால் தவத்தின் காரணமாக நமக்கு ஞானம் வாய்க்கப்பெறும். தவம் ஒரு பிறப்பில் செய்யப்படுவது அல்ல, அது பல பிறப்பில் செய்யணும். ஒரு பிறவி ரெண்டு பிற பல கோடி பிறப்பில் வந்து பிறந்து இறந்து உழன்றாதான் இந்த பிறப்பில் ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தினால் வருகிற பயன் சரிய கிரிய யோகம் என்பதனால் வருகிற பயன் ஞானம். அது இறைவன் திருவடியில் கலப்பது. ஏனைய தவங்களெல்லாம் சொர்க்கம் முதலான இன்பங்களை கொடுத்து வேள்வி முதலானவற்றில் பருகிற இன்பங்கள் பயனை கொடுத்து ஒரு காலத்தில் முடிவுக்கு வந்துவிடும் என்பதை இந்த பாட்டில் எப்படி சொன்னார்? சாலையில் சாப்பிட்டோம், வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, ஏங்க இன்னும் ஒன்று வேண்டாம், ஐயோ வாந்தி வர மாதிரி, ஐயோ வேண்டாம், அவ்வளோ ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஆனால் 1:30 மணி ஆனு மறுபடியும் பசிக்கு. எது? இதெல்லாம் தான் சொர்க்கம் முதலான இன்பங்கள். அப்படி இந்த உரை பாருங்க, இசைத்து வரும் இருவினையின், அந்த 125 பக்கம் இப்போ பாட்டுக்கான விளக்கம் பார்க்குறோம். இசைத்து வருவினையின் இன்பம் அறநூல்களில் எடுத்து கூறப்பட்டு வருகின்ற வேள்வி முதலியவற்றால் பெறும் இன்பங்கள் எல்லாம் பசித்து உண்டு, முன்பு பசி எடுத்து அது தீர உணவு உண்டு, பின்னும் பசிப்பானை ஒக்கும், அதன் பிறகும் பசிப்பவனுக்கு அவ்வுணவால் உண்டாகும் நிலையில்லாத இன்பத்தைப் போலும். ஆதலால் இசைத்த இருவினை அறநூலில் கூறப்பெற்ற நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளும் ஒப்பில் இருவினை ஒப்பு நேர்ந்தால் வந்து ஞானத்தை மருவுவன், ஞானாசிரியனை தேடி அடைந்து ஞானத்தை தலைப்படுவன். இறப்பில் தவத்தால் அழிதலில்லாத சரியை கிரியை யோகமாகிய தவங்களை செய்த காரணத்தால், அப்படின்னு அர்த்தம், அழிதலில்லாத சரிய கிரிய யோகமாகிய தவங்களை செய்த காரணத்தினால் இருவினை ஒப்பு நேர்ந்து ஞானாசிரியனை தேடி அடைந்து ஞானத்தை அடைவான். இப்போ எது நமக்கு வேண்டும் என்பதை பார்த்து கொள்ளுங்க. எனவே இதைத்தான் இந்த பாட்டில் கொடுத்திருக்கிறார். ஒரு தேநீர் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.